கணவன் மனைவி உறவு நல்ல ஒற்றுமை தரும். கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூரில் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக அமையும். நான் ஒரு ஜாபுக்கு போகிறேன், ஜாப்லாம் எனக்கு கிடைக்குமா சுவாமின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் மார்க்கெட்டிங் திறக்க போகிறேன், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணவே பண்ணுங்கள். அகல காலை விரிக்காதீங்க. இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. தயவு செய்து அந்த சமாச்சாரத்துக்கு மட்டும் தொடவே தொடாதீங்க. உழைப்பு, உழைத்தால் முன்னுக்கு வரலாம். சனி பகவான் இருக்க வரைக்கும் உழைப்பு, உழைப்புக்கேற்ற முதலீடு, வியாபாரம் இதை மாதிரிலாம் செய்யுங்க. நீங்கள் பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த சுக்கிரனுடைய இணைவு, sukran சார்ந்த விஷயங்கள் எங்கே இருக்கார், அவர் நன்மை தருவார், நன்மை தருவார். காதல் திரும்ப நிறைய பேருக்கு காதல் சமாச்சாரம் அதிகரிச்சிடும். உறவுகள் அந்த காதலில் நிறைய பேருக்கு பிரேக்கப்பும் கொடுத்துரும். அப்போ உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்ததெல்லாம் இப்போ உயர்ந்து திருப்பி வரக்கூடிய அமைப்பு. கம்யூனிகேஷனே இல்லாதவங்களாம் இப்போ கம்யூனிகேஷன் கிடைச்சி பெரிய லெவலில் போயிடுவாங்க. உழைப்பு மட்டுமே இருந்தது, இப்போ வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாமே விளம்பரம் தேவை, அடையாளம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்தை இப்போ ரெடி பண்ணுவாங்க. நான் போஸ்டர் ஒட்டாமல் இருக்கு சாமி, எல்லா இடத்துலையும் நான் போஸ்டர் போட்டு நான் விளம்பரத்தை பெருசாக்க போகிறேன், என் வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த sukran குரு இணைவுலாம் நம்மளுக்கு புதனோட வீட்டில் இருக்கும்போது தான் கம்யூனிகேஷன். அவரும் கம்யூனிகேஷன் தான். புதனும் கம்யூனிகேஷன், நேர்ச்செய்தி பரப்புறது, விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி இடத்துல கிரகங்கள் அமரும் போதெல்லாம் விரிவாக்கத்தை கொடுக்கும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் சேல்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நடைபெறும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் sukran என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு sukran தான் மனைவி, sukran தான் லக்ஷ்மி, sukran தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நற்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி sukran இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மீனராசி, எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? வீடு சார்ந்த விஷயத்தில் எதனா பிரச்சனை கொடுத்துருந்தா அந்த இடத்த விட்டு இவங்க மாறி வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வந்துடும். ஒன்று, அந்த ஊரை விட்டு வெளி வீட்டுக்கான அமைப்பு, வாடகை போகிறதோ கொள்றதோ அதை சரி செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படக்கூடிய காலம். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கல்வியால் ஏற்பட்டு வந்த தடை அது விலக போகுது. மீனராசிக்காரங்களுக்கு ஞாபக மறதி இப்போ கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் பிள்ளைகளுக்கு. அதெல்லாம் இப்போ வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த sukran அங்கே செல்லும் பொழுதெல்லாம் சுகஸ்தானத்தோட அமைப்பு மாறப்போகுது. இந்த சைடில் பூசாமல் இருந்தால் இந்த சைடில் அவங்க பார்த்தாங்கன்னா பூசிடுவாங்க. இந்த இடத்துல வந்து மேஸ்திரி வேலை செய்கிற மாதிரி தான் அந்த கணக்கு. கம்பி கட்டிகிட்டு இருப்பாங்க, செங்கல் எழுப்பிட்டு இருப்பாங்க, பூசாமல் விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கான பாதுகாப்பு செய்யத்திலே இவங்க தான் அந்த கோச்சாரத்தை மூடக்கூடிய தன்மை. இந்த குரு sukran இணைவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரவல்லதாக அமைந்துவிடும். வேலை பலு அதிகரிக்கும். உண்மையாக சொல்கிறேன், வேலையில் பலு அதிகரிக்கும். சண்டையிடுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படும்.
காலங்கள் சரியாக இல்லைன்னா இப்போ பெருசாக மாறப்போகுது. நம்மளை பற்றி யாரும் கால்குலேஷன் பண்ணலைன்னா இப்போ இனிமேல் கால்குலேஷன் பண்ணுவான். வேலைக்கு நான் ஏற்கனவே கூப்பிட்ட சுவாமி, நீங்கள் வராத விட்டுட்டீங்க. இப்போ வேலைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்குது. என்னங்க ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தீங்களே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இந்த வேலையெல்லாம் இப்போ கை தட்டும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வேலையெல்லாம் இல்லை சுவாமி, நிறைய வேலைகளை கை கோர்க்கக்கூடிய காலம் ஏற்படும். வேலையில் நம்மளால் வேலை எடுத்து செய்ய முடியாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகக்கூடிய அமைப்பை பெறும். ஒரு வேடு எடுத்து செய்கிறோம், அந்த வேடில் ஒரு ஃப்ளாட் இது நடத்துகிறோம், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்துகிறோம். அந்த வேலையெல்லாம் எடுத்து செஞ்சால் நம்மளால் முன்னுக்கு வர முடியும்னா வருவேன். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணமும் காணப்படும். இங்கே சனி பகவானுடைய தன்மையும் பார்க்கணும், குரு பகவானுடைய தன்மையும் பார்க்கணும், குருவோட சேரக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையும் பார்க்கணும். அவர் எத்தனாவது அதிபதினு பார்க்கணும். நம்மளுக்கு அவரே தான் நம்மளுக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். அவரே தான் 3ஆம் அதிபதி, சமரசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் ஆரம்பத்தில் அதிகமாக இருந்தால் அதுக்கப்புறம் கொஞ்சமாக செல்லுகிறார். ஒரு 3 days 4 days கொஞ்சம் அவர் நுழையிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், அதுக்கப்புறம் சரி செய்து விடும். வேலையிலையும் அப்படி தான், முதல்ல கொஞ்சம் சண்டை போடுற மாதிரியே தெரியும், அதுக்கப்புறம் 3 நாட்கள் கழிச்ச பிறகு வருமானத்தை சேர்த்து நம்மளுக்கு வேலை வாங்குவாங்க. அதாவது இதுக்கு முன்னே வருமானமே இல்லாமல் வேலை செஞ்சால் இப்போ அதிகப்படியான வருமானம் தருகின்ற அமைப்பை இந்த கிரகங்கள் காரகத்தை கொடுக்கும். முழுமை பெறும் என்று சொல்கிறோமில்ல, அந்த முழுமை பெறுகின்ற அமைப்பாக இந்த புதனோட வீட்டில் அமரக்கூடிய இடம் தான் முக்கியமாக காணும். காற்று ராசியில் அமருது, ரெண்டு பேருமே வேகத்தை எடுக்க போகுது. இது வரைக்கும் ஃப்ரீ மைண்டோட இருந்தோம், ஃப்ரீனஸாக அப்படியே வேலை செஞ்சுருப்பாங்க, ஏதோ ஏறும் அப்படியே போனோம் வருவோம் அவ்வளோதான் அப்படின்னு இருந்த காலமெல்லாம் போயிட்டு இப்போ வேகத்தை கொடுக்கக்கூடிய காலத்தை கொடுக்கும். எந்த இடத்துல அமருது, எந்த வீட்டில் இருக்குது, அதான் உங்களுக்கு தன்மை. மூன்றாவது மூணுனா மூணுக்கு அடுத்தது யார்? 4, நாலாம் அதிபதி நன்றாக தான் இருக்கார். அவர் ஒன்றும் கெட்டு போல இப்போதைக்கு. அவர் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருக்கார், அதனால் பிரச்சனைகள் கிடையாது. தொந்தரவு சார்ந்த விஷயங்கள், உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் சரியாயிடும். கணவன் மனைவி உறவு நல்ல ஒற்றுமை தரும். கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூரில் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக அமையும். நான் ஒரு ஜாப்புக்கு போகிறேன், ஜாப்லாம் எனக்கு கிடைக்குமா சுவாமின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் மார்க்கெட்டிங் திறக்க போகிறேன், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணவே பண்ணுங்கள், அகல காலை விரிக்காதீங்க. இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் தூக்கி போட்டுங்க. தயவு செய்து அந்த சமாச்சாரத்துக்கு மட்டும் தொடவே தொடாதீங்க. உழைப்பு, உழைத்தால் முன்னுக்கு வரலாம். சனி பகவான் இருக்க வரைக்கும் உழைப்பு, உழைப்புக்கேற்ற முதலீடு, வியாபாரம் இதை மாதிரிலாம் செய்யுங்க. நீங்கள் பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த சுக்கிரனுடைய இணைவு, sukran சார்ந்த விஷயங்கள் எங்கே இருக்கார், அவர் நன்மை தருவார், நன்மை தருவார். காதல் திரும்ப நிறைய பேருக்கு காதல் சமாச்சாரம் அதிகரிச்சிடும். உறவுகள் அந்த காதலில் நிறைய பேருக்கு பிரேக்கப்பும் கொடுத்துரும்.
நிறைய பழைய காதெல்லாம் பிரேக்கப் கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படுத்தும். விரும்பிய வண்ணம் வாழுகின்ற காலங்கள் வரவே வராது. இந்த நேரத்தில் எல்லாத்தையும் கரண்ட்டை கட் பண்ணுற மாதிரி கரண்ட்டை கட் பண்ணுவார். நம்மளுக்கு சண்டையிடுதல், திருமணத்தை பற்றி பேசாமல் இருக்கிறதே பெரிய நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அளவுக்கு நம்மளுக்கு மனசு மாறிடும். இவர் இணைஞ்சு இருக்கக்கூடிய காலத்தில் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். ஐயா தவறு மட்டும் சொல்லக்கூடாது, நன்மை சேர்த்தான் சொல்லணும். அதனால தான் முதல்ல நன்மை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தவறு சொல்கிறோம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள், நாலாம் இடத்துல அந்த கிரகங்கள் அமரும் பொழுதெல்லாம் வீடு வீடு சார்ந்த விஷயத்துலையும் பிரச்சனை கொடுக்கும். சேல்ஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு நாம் தேடிருந்தால் அந்த சேல்ஸ்லாம் இப்போ நடைபெறும். அதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாது. வாங்கும்போது பிரச்சனையை தரும், வில்லங்கத்தை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேடி வரும். வாங்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அது சொத்தை நான் விற்க போகிறேன்னு சொன்னால் அப்போ தான் வில்லங்கத்துக்கு வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு கிரகங்களுடைய காரகம், அதாவது நாலாம் இடத்துல காரகத்தை அமரப்போகுது. 4 என்று சொன்னாலே வீடு, வீடு கொடுத்தனுடைய நிலைமை. நாலாம் அதிபதி யாரானா புதன் பகவான். அந்த இடத்துல குரு ஏற்கனவே அமர்ந்திருக்கார். நம்ம சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்றார். நம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதி அவர் தான். நம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதி அவரே தான் 3ஆம் அதிபதி சேர்ந்து வந்து சேரப்போகிறார். அப்போ உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்ததெல்லாம் இப்போ உயர்ந்து திருப்பி வரக்கூடிய அமைப்பு. கம்யூனிகேஷனே இல்லாதவங்களாம் இப்போ கம்யூனிகேஷன் கிடைச்சி பெரிய லெவலில் போயிடுவாங்க. உழைப்பு மட்டுமே இருந்தது. இப்போ வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாமே விளம்பரம் தேவை, அடையாளம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்தை இப்போ ரெடி பண்ணுவாங்க. நான் போஸ்டர் ஒட்டாமல் இருக்கு சாமி, எல்லா இடத்துலையும் நான் போஸ்டர் போட்டு நான் விளம்பரத்தை பெருசாக்க போகிறேன், என் வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதெல்லாம் இந்த sukran குரு இணைவுலாம் நம்மளுக்கு புதனோட வீட்டில் இருக்கும்போது தான் கம்யூனிகேஷன். அவரும் கம்யூனிகேஷன் தான். புதனும் கம்யூனிகேஷன், நேர்ச்செய்தி பரப்புறது, விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி இடத்துல கிரகங்கள் அமரும் போதெல்லாம் விரிவாக்கத்தை கொடுக்கும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் சேல்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நடைபெறும். ஐயா நான் இடம் விற்றுட்டு போகிறேன்னு கண்டிப்பாக விற்கும். நான் வாங்க போகிறேன் கண்டிப்பாக வாங்குவேன். இந்த மாதிரி விஷயங்கள் தென்படும். ஒரு விதமான கொள்கை ஒரே ஆளுக்கு ஒரு விதமான செயல்படாது. ஏன்னா கிரகத்தின் அமைப்பு அது மாதிரி இருக்குது. நான் நேற்றைய பொழுது நான் நல்ல விதமாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் கொடுமையாக இருக்குதுன்னா இது காலத்தான் நம்மளை முறிவுது. நேற்றைய தினம் நல்லா இருந்தால் இன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா இன்றைய தினம் சரியில்லை கிரகங்கள் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக இந்த sukran குருவோட இணைத்து, அதுவும் புதனோட வீட்டில் இணைவது என்பது நன்மை தரும். உச்சம் பெறல, யாரும் உச்சம் பெறாதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நடுநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்காங்க. எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், உச்சம் பெறுகின்ற கிரகம் பிரச்சனை தரும். இது ஆரம்ப நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு நடுத்தரத்தில் இருக்கிறதால இவங்க ரெண்டு பேரும் நன்மை கொடுத்துட்டு தான் போவாங்க. மீனராசிக்காரங்க வேலை இல்லாதவருக்கு அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, இப்போ வேலை செய்தே தீரணுன்ற அளவுக்கு போயிட்டு இருப்பாங்க. வேலையே இல்லாதவங்க கூட கடுமையாக வேலை செய்வாங்க. என்னன்னே தெரியல, அவங்க மாதிரி இறங்கி வேலை செஞ்சுருப்பாங்க. உழைப்பு உழைப்பு உழைப்பு. அவருக்கு இருந்தார்ல சனி பகவான் வந்துட்டாருன்னா கொடுத்து தான் தீருவார். இந்த 4 விவசாயம், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன், ப்ரெஸ்ஸு, இந்த மீடியாவில் இருக்கவங்களா ஒரு பெரிய மகிழ்ச்சி என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பு.
மீடியா துறையில் இருக்கவங்க, பேச்சாற்றல், அரசாங்க தரப்பு வேலைக்காக போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கிடைக்கக்கூடிய காலம். அரசு வழியில் என்னென்ன நம்மளுக்கு கிடைக்காம போச்சோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலையில் முன்னேற்றம், வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் என்னென்ன செஞ்சால் பெரிய லெவலில் வரலான்றது ஒரு தொகுப்பு, இதெல்லாம் நம்மளுக்கு பின்பற்றி வருகின்ற அமைப்பாக மாறப்போது இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு. இளமை பருவத்தில் இருக்கிறவங்க கல்விக்கு தான் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த பருவ வயதில் வரும்பொழுதே சேர்ந்து ஒன்று வந்துடும். இந்த காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் சேர்ந்து வந்துடும். அதனால் இந்த நேரத்தில் கிரகங்கள் ஒன்று சேர்ந்தாலே தொந்தரவு தான். இந்த ரெண்டு கிரகமே அந்த காரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இப்போ மற்ற வேலை சார்ந்த விஷயம்லாம் நன்மை தரும், அதில் எந்த குறைபாடுமே கிடையாது. உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்று பன்மடங்காக கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சேல்ஸிங் மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கும். இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ப்ராஃபிட் கொடுக்கும். பெட்ரோலியம் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாம் நல்லதை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி முன்னதனமான புதிய முதலீடத்தை வைக்கிறதுக்கான அமைப்பு, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றதுக்கான காலமாக மீனராசிக்காரங்களுக்கு எடுத்து வைக்கிறதில் வெற்றி, தொடங்குவதில் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் உள்ளத்தில் ஏற்படும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.